Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது வரக்கூடிய 2025ஆம் புத்தாண்டிற்கான சிம்ம ராசிக்காரங்களுக்கான ராசி பலன் தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்குன்னு பார்த்தோம்னா முதல்ல கல்வியிலிருந்து ஆரம்பிப்போம். ஸோ குரு பகவான் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய நிலையில் யார் யாரெல்லாம் வந்து TNPSC, railway, bank related இந்த மாதிரி கவர்மெண்ட் போட்டித் தேர்வுகளில் எழுதிட்டுருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டுங்கிறது மிக சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. ஸோ அடுத்தது படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடில் பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடு வந்து வந்து போகும். ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் வந்து நல்லா படிக்கக்கூடிய குழந்தையுமே சரி நல்ல மதிப்பெண்கள் அப்படிங்கிறத எடுப்பாங்க. ஸோ கட்டாயம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலம்தான் 2025ஆம் ஆண்டு. ஸோ அடுத்தது பார்த்தோன்னா வண்டி வாகனம் சேர்க்கை, வீடு, சொத்து, பூமி சேர்க்கை ஆகட்டும், இது எல்லாமே வந்து அருமையாக இருக்குது. ரொம்ப வருடமாக ரொம்ப காலமாக வந்து சொந்த வீடு அமையலை, சொந்த நிலம் வாங்க முடியல, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து பூமி சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது. ஸோ அடுத்தபடியாக வேலையில் வந்து யார் யாரெல்லாம் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ பதவி உயர்வுங்கிறது உறுதியாக 2025ஆம் ஆண்டில் கிடைக்கும். ஆனால் அது கிடைக்கிறதுலையே வந்து பல போராட்டங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அடுத்தபடியாக வந்து திருமணமாகாமல் திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ ஒரே வேலை பார்க்கும் இடத்துல காதலிச்சிட்ருக்கீங்க. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது இந்த 2025ஆம் ஆண்டில். மற்றபடி வந்து அரேஞ்ச் மேரேஜுக்காக காத்துட்ருக்கீங்க, வீட்டில் பார்க்குற வரன் வந்து செட் ஆகவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்குமே சரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பொருத்தம் மட்டும் 2 முறை வந்து பார்த்து திருமணம் செய்கிறது அவசியம். இல்லைன்னா உங்களுக்கு பொருத்தமே இல்லாத ஒரு நபரோட உங்களுடைய ஜாதக அமைப்புகள் மாட்டி விட்டுரும். ஸோ புதன் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலையில படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே சரி ஒரு அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. மதிப்பெண்களும் சரி நல்லபடியாக வரும். ஸோ +2 10th படிக்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கீங்கன்னா கட்டாயம் வந்து மதிப்பெண்களில் நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா நிதிநிலை நெருக்கடி அப்படிங்கிறது உண்டு பண்ணும். ஸோ கையில் இருக்கிற பணத்தை வந்து செலவு செய்யாமல் ஓரளவுக்கு சேமிப்பை தொடங்க ஆரம்பிங்க. 2025ஆம் ஆண்டில் நீங்கள் சேமிப்பு தொடங்கினால் மட்டும்தான் வந்து நீங்கள் அடுத்த 2026 ஆண்டு அடுத்தடுத்த ஆண்டுகள் வர நோக்கி வந்து நீங்கள் பொருளாதாரம் திருப்திகரமாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க. ஸோ தினமும் நம்மளுடைய சேனலில் வந்து இலவச ஜோதிட ஆலோசனை அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்கோம். ஸோ முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்லேயே என்னுடைய கன்சல்டேஷன் நம்பர் வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லைன் முடிஞ்ச பிறகு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய கன்சல்டேஷனை புக் பண்ணிக்கலாம். தினமும் நம்ம சேனலில் லைவ் கன்சல்டேஷன் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு இரவு 7 மணிக்கு மேலே தினமும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.